அன்பு சொந்தங்கள் அனைவரையும் கவிராஜ் ஆடியோ புக்ஸ் சேனலுக்கு வரவேற்கிறேன். கிரைம் த்ரில்லர் கதை மன்னன் திரு ராஜேஷ்குமார் அவர்களின் படைப்பில் ஒன்றான
அரை மில்லி மீட்டரில் ஒரு ஆபத்து.
என்ற கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முன்கதை சுருக்கம். ஒரு தண்ணீர் லாரியில் தலையும் உடலும் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட சடலம் கிடைக்கிறது. இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் விரைந்து வந்து உடலின் பாகங்களை வெளியே எடுத்து விசாரணையை ஆரம்பிக்கிறார். அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைந்து போன முகத்தை உற்று பார்த்துவிட்டு லாரி டிரைவர் ரங்கசாமி, சார், இவன் இவன் என்று குரலை இழுத்தான். கிருஷ்ணாவும் சந்தியாவும் காதலர்கள். கிருஷ்ணாவுக்கு வேலை கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் இருக்கும்போது சந்தியா தனக்கு ஐஆர்எஸ்ன்னு ஒரு இன்ஸ்டிடியூட்டில் வேலை கிடைத்திருப்பதாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுக்கிறாள். அதற்கு கிருஷ்ணா தனக்கு ஒரு வேலை கிடைக்கும் வரை திருமணத்தை தள்ளி போடலாம் என்று முடிவெடுத்து இருவரும் கடற்கரையை விட்டு கிளம்பினார்கள். சாலையை நோக்கி அவர்கள் செல்ல ஆரம்பிக்க இருட்டில் இடைவெளி விட்டு ஒருவன் அவர்களை பின்தொடர்ந்தான். சந்தியாவை அவள் வீட்டு தெருமுனை வரை விட்டுவிட்டு திரும்பி நடந்த கிருஷ்ணாவை பின்தொடர்ந்து வந்த அந்த ஆசாமி வழிமறித்து நிறுத்தினான். முதல் ஐந்து அத்தியாயங்களையும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பார்ட் ஒன் வீடியோவை கிளிக் செய்து கேட்கவும்.
அத்யாயம் ஏழு. Metro water board executive engineer அதிர்ச்சியும் கவலையுமாய் விஜயகுமாரையும் சந்திரமோகனையும் பார்த்தார். ஃபோன்ல இப்பதான் தகவல் வந்தது. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு இன்ஸ்பெக்டர். கொடூரமான அந்த கொலை இந்த கேம்பஸ்குள்ளே தான் நடந்திருக்கு. பாடி யாரோடதுன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா? நைட் வாட்ச்மேன் தங்கப்பனா இருக்கலாம்னு லாரி டிரைவர் சந்தேகத்தோட சொன்னான். அவனா? இன்னும் முடிவாகல. டிரைவரை அடையாளம் பார்க்க சொன்னப்ப நீளமான காதுகளை பார்த்தா தங்கப்பன் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொன்னான். ஆனா முகம், உடலின் மற்ற பாகங்கள் எல்லாமே சிதஞ்சு கிடக்கு. தங்கப்பன் வீட்டுக்கு ஆள் அனுப்பி பார்த்தா தெரிஞ்சு போயிடுமே. அதை செய்யுங்க. விஜயகுமார் ஈயை ஏறிட்டார். காம்ப்ளெக்ஸுக்குள்ளே கொலை நடந்திருக்கு. பாடியை துண்டு குண்டா அறுத்திருக்கான். நிச்சயமா நிறைய ரத்தம் சேதாரமாகியிருக்கும். அதை பத்தி காலையில இருந்து உங்க கவனத்துக்கு எதுவும் வரலையா? இல்லையே இன்ஸ்பெக்டர். தங்களோடு ஜீப்பை கூட்டி வந்த டிரைவர் ரங்கசாமியிடம் திரும்பினார்கள்.
ரங்கசாமி, ராத்திரி எங்க லாரியை நிறுத்திருந்தன்னு காட்டு. அவன் வேகமாக தலையசைத்து நடந்தான். காமிக்கிறேன் சார், வாங்க. காவி கரைந்து பல்லிழிக்கும் கட்டிடங்களுக்கிடையே கூட்டிச் சென்றான். காம்பஸின் மையத்திலிருந்து அந்த பா வடிவ கட்டிடத்தின் பின்பக்கம் சென்றதும் சில லாரிகள் தெரிந்தன. மெட்ரோ வாட்டர் லாரிகள் எல்லாமே ராத்திரி இங்கே தான் நிற்கும் சார். அந்த இடத்தை காட்டினான் ரங்கசாமி. இங்கே தான் சார். சந்திரமோகன் அங்கே நின்று அண்ணாந்து பார்த்தார். காரை உதிர்ந்த சுவர் மேலேறி முதல் தளத்தின் வராண்டா தெரிந்தது. சார் சொல்லுங்க சந்திரமோகன். கொலை மாடியில தான் நடந்திருக்கணும். எப்படி சொல்றீங்க? அதோ நிக்குதே அந்த லாரியை பார்த்தீங்களா? விஜயகுமார் சற்று தள்ளி நிறுத்தியிருந்த ஒன்றிரண்டு லாரிகளை பார்த்தார். லாரியில ஏதாவது குழு இருக்கா? அந்த லாரி இந்த இடத்தில் நிற்கிறதா கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு வினாடி யோசனை செய்த விஜயகுமார் தலையசைத்தார். புரியுது சந்திரமோகன். அங்கே லாரி நின்னா மேல் வராந்தா விளிம்பில் லாரியின் வாட்டர் டேங்க் இருக்கும். கொலை செஞ்சு துண்டு போட்ட பாடியை மேல் வராந்தாவில் இருந்து டேங்கின் மூடியை திறந்து சுலபமாக டிஸ்போஸ் பண்ண முடியும். கரெக்ட் சார் என்று சொன்ன சந்திரமோகன் இஇயை பார்த்தார். படிக்கட்டு எங்கே இருக்கு? முன்னாலேயும் படிக்கட்டு இருக்கு, பின்பக்கத்தில் குறுகலான மாடிப்படி இருக்கு. இஇ கை காண்பித்த இடத்தில் குறுகலான இரும்பு படிகள் வளைந்து மேலேறின. அதில் ஏறி சென்றார்கள். அழுக்கான வராந்தாவில் போய் முடிந்தன படிக்கட்டுகள். வராந்தாவில் ஆங்காங்கே இரத்தக்கரைகள் தெரிந்தன. இஇ இரத்தக்கரைகளை அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டே சொன்னார். இந்த வராந்தாவை யாரும் உபயோகிக்கிறதில்ல இன்ஸ்பெக்டர். இங்கிருந்து ரெண்டு கதவுகளும் ரெக்கார்டு ரூமின் பின்பக்க கதவுகள். இந்த வராந்தாவை யாரும் உபயோகப்படுத்துறதில்லை இன்ஸ்பெக்டர். இங்கிருந்த ரெண்டு கதவுகளும் ரெக்கார்டு ரூமின் பின்பக்க கதவுகள். ரெக்கார்டு ரூமுக்கு முன்பக்கம் வழி இருக்கிறதுனால இந்த கதவுகள் அடைச்சேதான் இருக்கும். பகலில யாரும் இந்த பக்கம் வரமாட்டாங்க. அதுதான் கொலைகாரனுக்கு வசதியா போயிருக்கு. கொலையின் நோக்கம் என்னன்னு பிடிபடலையே என்றார் விஜயகுமார். பாடி யாருன்னு அடையாளம் தெரிஞ்சாதான் மோட்டிவ் என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும் சார். அவன் ஏன் பாடியை பீஸ் பீஸாக்கி லாரி டேங்குக்குள் போட்டான்? முழு உடம்பையும் லா டேங்கின் சின்ன மூடி துவாரம் வழியா போட முடியாது சார். அதனால தான் வெட்டியிருக்கணும். என் கேள்வி அது இல்லை சந்திரமோகன். டிஸ்போஸ் பண்ண அவன் லாரிக்கு இருக்கும் தண்ணி டேங்கை தேர்ந்தெடுத்தது ஏன்?
பாடியை மறைக்கிறதுக்காக அப்படி செஞ்சிருக்கலாம். அதுதான் உதைக்குது சந்திரமோகன். லாரிக்குள்ள போட்டா தண்ணியெல்லாம் கெட்டு போய் அடுத்த நாளே கொலை விவகாரம் வெளியே வந்துடும்னு அவனுக்கு யோசிச்சிருக்க மாட்டானா? ஒருவேளை கொலைகாரன் ஒரு சைக்கோவோ என்னவோ, பரபரப்பை உண்டாக்குறதுக்காக இப்படி குரூரமான காரியத்தை செஞ்சிருக்கலாமோ? தலையும் புரியல வாலும் புரியல. விஜயகுமார் சொன்ன வினாடி சட்டென சந்திரமோகன் பிரகாசமானார். சார், கொலைகாரன் காரணத்தோட தான் பாடியை தண்ணி டேங்குக்குள்ள டிஸ்போஸ் பண்ணியிருக்கணும். என்ன காரணம்? கேட்ட விஜயகுமாருக்கு ஆள்காட்டி விரலால் அந்த சுட்டி காட்டினார் சந்திரமோகன். அங்க பாத்தீங்களா? அத்யாயம் எட்டு. கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்த சந்தியா தூணருகே காத்திருந்த கிருஷ்ணாவிடம் திருநீரை நீட்டினாள். புன்னகையுடன் சொன்னாள், கொஞ்சம் தாமதமானாலும் நல்ல கவர்மெண்ட் கன்சர்ன்ல எனக்கு வேலை கிடைச்ச மாதிரி சீக்கிரமே உங்களுக்கும் வேலை கிடைச்சிடும். சிரித்தான் கிருஷ்ணா. எப்படி சொல்ற? இன்னைக்கு சாமி கும்பிடும்போது என் மனசில் தோணுச்சு, நம்ம அடிமனசின் ஆசைகள் தான் பிரார்த்தனை பண்ணும்போது கண்ணு முன்னால வந்து நிக்குமாம். தத்துவம் பேசிட்டு இருந்தா வாழ்க்கையில சுவாரஸ்யமே இருக்காது கிருஷ்ணா. சரி, சுவராசமான சுவராசியமான விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? சொல்லுங்க. எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. முகம் பூராவும் சட்டென மகிழ்ச்சியின் சாயல் பரவ அவனை பார்த்தாள் சந்தியா. ராத்திரி போறப்ப ரொம்ப அப்செட் ஆகியிருந்தீங்க, அதுக்குள்ள வேலை கிடைச்சிருச்சா? அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஏதாவது சாயந்தர தபாலில் வந்திருந்ததா? இல்லை, உன்னை பார்க்கறதுக்காக பீச்சுக்கு கிளம்புனப்பவே போஸ்ட்மேன் வந்துட்டு போயிட்டார். நேத்திக்கு தபால் எதுவும் வரவில்லை. பின்ன எப்படி? கிருஷ்ணா ரா ராத்திரி அந்த ஆசாமி தன்னை வந்து சந்தித்த விவரங்களை சொன்னான். அந்த பிரைவேட் எம்ப்ளாய்மெண்ட் ஆளா? ஆமாம். எங்கே வேலை? என்ன வேலை? ஏதோ ஃபேக்ட்ரியில் வேலைன்னு சொன்னார். டீட்டெயிலாக இன்னைக்கு தான் தெரியும். ஆஃபீஸ்க்கு வர சொன்னாரா? இல்லை, காந்தி சிலை கிட்ட காத்திருக்க சொன்னார். கிருஷ்ணா, நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சு தான் சொல்லணும். இல்லைன்னா இப்படி ஒரு வாய்ப்பு தேடி வந்து வழிமறிக்குமா? உன்னை எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் போகணும்? ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ். இப்போ கிளம்புனா சரியா இருக்கும். இன்னைக்கு தான் முதல் நாள். All the best Sandhya. Bus stop வரை சென்றான். ஸ்டாப்பிங்கை நெருங்கும் போது அவள் சொல்ல செல்ல வேண்டிய பல்லவன் பஸ் வந்து நின்றது. அவள் அதில் ஏறிக்கொண்டு கையசைத்தாள். வரேன் கிருஷ்ணா, சாயந்தரம் நல்ல செய்தியோடு வாங்க. ஜன்னல் சதுரத்தில் தெரிந்த அவள் புன்னகை முகம் பஸ்ஸோடு நகர்ந்து சென்றது. கிருஷ்ணா எதிர்ச்சாரி பஸ் செட்டுக்குள் கீழே நின்றான். சொற்ப நிமிஷங்கள் காத்திருந்த பின் பீச் ரோடு வழியே செல்லும் பஸ் வந்தது.
சிக்னல்களில் தேங்கித் தேங்கி இருபது நிமிஷ பயணம். காந்தி சிலை பஸ் நிறுத்தத்தில் இறங்கிக் கொண்டான் கிருஷ்ணா. கம்பியில் சாய்ந்து நின்று காத்திருந்தான். சரியாய் பத்து மணிக்கெல்லாம் ஒரு சுசுகி தடதடவென வந்து நின்றது. அதில் அந்த ஆசாமி ஆரோகணித்திருந்தான். வந்து ரொம்ப நேரமாச்சா? பத்து நிமிஷம் இருக்கும். பின்னால ஏறிக்கோ போலாம். கிருஷ்ணா பின்னால் உட்கார கியரை மாற்றிக்கொண்டு பைக்கை விரட்டினான். காற்றை வெட்டி கொண்டு பைக் ஜிவ்வென்று பறந்தது. சர்டிபிகேட்டெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கியா? கொண்டு வந்திருக்கேன். தன் கையிலிருந்த ஃபைலை காட்டினான் கிருஷ்ணா. அப்ளிகேஷன்? அப்ளிகேஷன், பயோடேட்டா ரெண்டுமே எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன். குட். காற்றில் அரைந்த தலைமுடியை ஒதுக்கிக் கொண்டே கேட்டான் கிருஷ்ணா. ஃபேக்டரி எங்கிருக்கு? அரவப்பாக்கம். எங்கிருக்கு? சிட்டியை விட்டு எழுபது கிலோமீட்டர் போகணும். பைக் சிட்டி அவுட்டரை தொட்டு ஜெட் தனமாய் பறந்தது. வேலை கிடைச்சதும் லோன் போட்டு ஒரு வண்டி வாங்கிக்க, அதுதான் சௌகரியம். வேலை கிடைச்சிருமா? Hundred percent sure. M D ஆள் எடுக்கிற பொறுப்பை முழுசா என்கிட்ட தந்துட்டார். ஒவ்வொரு பதவிக்கும் தேவைப்படும் தகுதியை மட்டும் என்கிட்ட சொல்லிடுவார். இன்டர்வியூ பண்ணி தகுந்த நபரை அவர்களுக்கு தர வேண்டியது என்னோட வேலை. இந்த வேலைக்கு இந்த கேண்டிடேட் சரியா இருப்பார்னு நான் சொன்னா மறு பேச்சே கிடையாது. நான் கொடுக்க வேண்டிய டேட்ஸ் எல்லாம் இதுவரைக்கும் சோடை போனதில்லை. பைக் கிளைப்பாதையில் பிரிந்தது. குண்டும் குழியுமாய் இருந்த அந்த சாலையில் புழுதி பறக்க விரைந்தது. அரவம்பாக்கம் பஞ்சாயத்து உங்களை வரவேற்கிறது. எந்த ஐந்தாண்டு திட்டத்திலேயோ எழுதி வைத்த பழைய போர்டு மங்கிப்போன எழுத்துக்களோடு தட்டுப்பட்டது. ரொம்ப சின்ன கிராமம் போலிருக்கு. ஆமா. இங்கேயா அந்த ஃபேக்டரி இருக்கு? இது இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பேக்வேர்டு ஏரியா. இங்கே ஃபேக்டரி போட்டா அரசாங்கத்திடமிருந்து நிறைய சலுகைகள் கிடைக்கும். ஃபேக்டரியில் என்ன தயாரிக்கிறாங்க? இப்போதான் ஃபேக்டரி நிர்மாணமாயிட்டிருக்கு. பிளான்ட் கட்டிட வேலை ஒரு பக்கம் ஆயிட்டிருக்கு. மிஷினரிஸ் ஒரு பக்கம் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கல. ப்ராடக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன். Medical instruments. மருத்துவ உபகரணங்களா? ஆமாம், ரொம்ப நுணுக்கமான வேலை. எல்லாமே ஆட்டோமேட்டிக் மெஷின்ஸ். வெளிநாட்டு கம்பெனியோட கொலாபரேஷன் போட்டு ஆரம்பிக்கிறாங்க. குணால் மெடி எய்ட்ஸ். பளிச்சென்ற போர்டு தெரிந்தது. விஸ்தாரமான பரப்பு முள்வேலியால் வளைக்கப்பட்டிருந்தது.
அகலமான கிராதி கேட்டும் அதை ஒட்டி செக்யூரிட்டி கூண்டும் இருந்தது. பைக்கை கொண்டு போய் கேட்டருகே நிறுத்த செக்யூரிட்டி கார்டு சல்யூட் அடித்து கதவை திறந்து விட்டான். ஷாப்ஃப்ளோர் பிரமாண்டமாய் ஆஸ்பெஸ்டாஸ் கட்டிடமாய் நின்றிருந்தது. அதற்கும் அப்பால் சின்ன ஆர் சி பில்டிங். அந்த ஆர் சி பில்டிங்கை நோக்கி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீஸ் என்று அம்புக்குறி காட்டியது போர்டு. ஃபேக்டரியின் விஸ்தீரணத்தை பார்த்து வியந்து கொண்டே கிருஷ்ணா கேட்டான். இங்கே எனக்கு என்ன வேலை? அது வந்து அது வந்து அந்த ஆசாமி என்ன சொல்லலாம் என்று சில வினாடி யோசித்தான். அத்யாயம் ஒன்பது. சந்திரமோகன் சுட்டிக்காட்டிய இடத்தில் பார்வையை போட்டார்கள் விஜயகுமாரும் ஈ ஈயும். அங்கே பழைய ரெக்கார்டுகள் மூட்டைகளாய் கட்டி போடப்பட்டிருந்தன. விஜயகுமாரும் ஈ முகத்தை பார்த்தார். அதெல்லாம் பத்து வருஷத்துக்கு மேலான ரெக்கார்ட்ஸ் டெஸ்ட்ராய் பண்றதுக்காக எடுத்து வெளியே போட்டிருக்காங்க. விஜயகுமார் சந்திரமோகனிடம் திரும்பினார். லாரி டேங்கில் அவன் பாடியை டிஸ்போஸ் பண்ணினதுக்கும் இந்த பழைய ரெக்கார்ட்ஸுக்கும் என்ன சம்பந்தம் சந்திரமோகன்? நனையாம இருக்கிறதுக்காக இந்த ரெக்கார்டு மூட்டைகளை பெரிய பெரிய பாலித்தீன் பைகளால் சுத்தி இருக்காங்க பாருங்க சார். ஆமா, சுத்தி இருக்காங்க. ஒரு மூட்டை மட்டும் பாலித்தீன் உரையில்லாமல் பிரிஞ்சு கிடக்கு பாருங்க. அந்த பாலித்தீன் உரையை பிரிச்சது கொலைக்காரனாகத்தான் இருக்கணும். விளக்கமா சொல்லுங்க. பாடியை துண்டாடி இந்த பாலித்தீன் உரையில் போட்டு இறுக்கமாக கட்டி தண்ணி டேங்கில் போட்டிருப்பான். தண்ணி டேங்குக்குள் பாலித்தீன் உரையால சுத்தப்பட்ட பாடியை கண்டுபிடிக்க பல நாட்கள் ஆகும். இதுதான் அவனோட எண்ணமா இருந்திருக்கும். ஆனா நம்மளோட அதிர்ஷ்டம் அல்லது அவனோட துரதிர்ஷ்டம், அவசரத்தில் சரியா கட்டாத பாலித்தீன் உரை பிரிஞ்சு போய் பாடி தண்ணியில மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. விஷயம் வெளியே தெரிஞ்சிடுச்சு. விஜயகுமார் வெளிச்ச முகத்தோடு தலையசைத்தார். உங்க யூகம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சரியா இருக்க வாய்ப்பு இருக்கு சந்திரமோகன். லாரி டேங்குக்குள்ளேயே பாலித்தீன் கவர் இருந்ததுன்னா நம்ம கெஸ் ஒர்க் உறுதியாயிடும் சார். கரெக்ட். டேங்கு தண்ணியை சுத்தமா ஸ்ட்ரெயின் பண்ணி டேங்கை தரவா அலசி பார்க்க சொல்லணும். அவர்கள் அங்கிருந்து கீழே வந்தபோது இரண்டு பேர் நெருங்கி வந்தார்கள். ஈயை பார்த்து விஷ் பண்ணினார்கள். சார், வாட்ச்மேன் தங்கப்பன் வீட்டில்தான் இருந்தான். கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். காக்கிச்சட்டை போட்டிருந்த அந்த தங்கப்பன் கலக்கமான முகத்தோடு அவர்களை பார்த்தான். விஜயகுமாரும் சந்திரமோகனும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டார்கள். அப்படின்னா டிரைவர் ரங்கசாமி சொன்னது தப்பு. கொலையானது இந்த ஆள் இல்லை. அவன் சந்தேகத்தோட தான் சொன்னான். நாம அழுத்தி கேட்டதும் எதையாவது சொல்லணுமேனு சொல்லியிருக்கான்.
விஜயகுமார் தங்கப்பனை லேசர் பார்வையால் அளந்தபடி கேள்வியை வீசினார். நீதான் வாட்ச்மேனா? ஆமா சார். நைட் இங்கே ஒரு கொலை நடந்திருக்கு தெரியுமா? தங்கப்பன் நடுங்கிக் கொண்டே தலையாட்டினான். வர்றப்ப இவர் சொன்னாரு சார். இவர் சொன்னாரா? நைட்டு நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ராத்திரி இங்க அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காம பாத்துக்கிறதுக்கு தான் உன்னோட வேலை. தங்கப்பன் அலாக்குறையாக பேசினான். சார், ரொம்ப பெரிய காம்ப்ளெக்ஸ். இவ்வளவு பெரிய காம்ப்ளெக்ஸ்க்கு ஒரு நைட் வாட்ச்மேன் பத்தாதுன்னு நான் பல முறை மேலதிகாரிகள் கிட்ட சொல்லிட்டேன். இஇ சாருக்கே தெரியும். ஒதுக்குப்புறமான இடங்கள் நிறைய இருக்கு. நான் முழுசா ஒரு ரவுண்ட்ஸ் வர்றதுக்குள்ளே ஒதுக்குப்புறங்களில் உட்கார்ந்துக்கிட்டு தப்பு காரியங்கள் என்ன வேணா பண்ணலாம். ராத்திரி இங்க நடந்தது எதுவுமே உனக்கு தெரியாதுன்னு சொல்றியா? எதுவுமே தெரியாது சார். சந்தேகம் தட்டுற மாதிரி ஏதாவது சத்தம் வந்திருந்தா கூட நான் உஷாராகி இந்த பக்கம் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தியிருப்பேன். விஜயகுமார் அவனை துளைக்கும் பார்வையால் ஊடுருவிக்கொண்டே இறுக்கமான குரலில் சொன்னார். இங்கே பார் தங்கப்பன், போலீஸை சாதாரணமாக எடை போடாத. என்கிட்ட உண்மையை மறைக்கலாம்னு நினைச்சின்னா அது உன்னை சிரமத்தில் கொண்டு போய் விடும். சார், சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது. யாருக்காகவாது நீ உள்ளாளா? என்னை நம்புங்க சார். என்னோட சக்திக்கு முடிஞ்ச அளவு வேலையை ஒழுங்கா செஞ்சுட்டு வந்தேன். என்னை மீறி நடந்து போச்சு. பதறியபடி சொன்ன தங்கப்பன் சட்டென கண்கள் மின்ன நிமிர்ந்தான். சார், எனக்கு ஒரு ஆள் மேல சந்தேகம் இருக்கு. விஜயகுமாரும் சந்திரமோகனும் சட்டென நிமிர்ந்தார்கள். யார் மேல? ரெக்கார்டு கிளார்க் கோபால் மேல. எதனால் அவரை சந்தேகப்படுற? எனக்கு சந்தேகம் தட்டுற மாதிரி ரெண்டு முறை நடந்துகிட்டார். புரியும்படியா சொல்லு. ஆபீஸுக்கு லீவு போட்டிருந்தார். ஆனா சாயந்தர வேளையில் இந்த ஏரியாவில் தட்டுப்பட்டார். நாலஞ்சு வாரத்துக்கு முன்னால ஒரு தடவை அந்த மாதிரி பார்த்தேன். நேத்திக்கு சாயந்தரமும் அப்படித்தான். டியூட்டிக்கு அவர் லீவு. ஆனா சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல தெருமுனை டீ கடையில இருந்தார். என்னை பார்த்ததும் உள்ளே மறைஞ்சுக்கிட்டார். நான் பார்க்கலன்னு நினைச்சுக்கிட்டார். ஈயிடம் திரும்பினார்கள். சார், தங்கப்பன் சொல்ற ரெக்கார்டு கிளார்க் கோபால் சந்தேகத்துக்குரிய ஆசாமிதானா? ஆளை எனக்கு தெரியும். ஆனா அவன் நேரடி சூப்பரண்டோட கண்ட்ரோல்ல தான் இருப்பான். எப்பவாவது வராந்தாவில் பார்த்தா விஷ் பண்ணுவான். அதுக்கும் மேல அவனை பத்தி எனக்கு அதிகமாக தெரியாது. வேலை விஷயத்தில் இதுவரைக்கும் எந்த ரிமார்க்கும் என் டேபிளுக்கு வந்ததில்லை.
அப்படின்னா அவன் பர்சனலா எப்படின்னு அவனோட டைரக்ட் பாஸுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆமா. சொன்ன இஇ வாட்ச்மேன் தங்கப்பனிடம் திரும்பினார். தங்கப்பன், சூப்பரண்டென்ட் அவரோட ரூம்ல இருக்காரான்னு பாரு. இருந்தார்னா அவரை வர சொல்லு. தங்கப்பன் தலையசைத்து நகர முற்பட்ட போது விஜயகுமார் தடுத்தார். நாமே அங்க போகலாமே. அந்த கோபால் கிட்ட என்னவோ தப்பு இருக்கு. அப்படியே அவனையும் கூட்டிட்டு விசாரிக்கலாம். விஜயகுமார், சந்திரமோகன், எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் மூன்று பேரும் அருகாமை பிளாக்கை தொட்டார்கள். சூப்பரண்டென்ட் ஈயை பார்த்ததும் சட்டென எழுந்து நின்றார். பியூனை கூப்பிட்டு நாற்காலியை விரித்து போட சொன்னார். சொல்லி அனுப்பினா நானே ரூமுக்கு வந்திருப்பனே sir. Police record room clerk கோபாலை பத்தி விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. விஜயகுமார் மெலிதாய் தொண்டையை செருமி கேட்டார். கோபாலுக்கு உங்களுக்கு கீழே தானே வேலை பார்க்கறானா? ஆமா இன்ஸ்பெக்டர். ஆள் எப்படி? பொதுவா நல்ல மாதிரி தான் இன்ஸ்பெக்டர். பொதுவா கேட்கல மிஸ்டர் சூப்பரண்டென்ட். நடந்த கொலை விவகாரத்தில் அவன் மேல சந்தேகம் கிளம்பியிருக்கு. அதனால மேலோட்டமான அபிப்பிராயங்களை சொல்ல வேண்டாம். ஒரு வினாடி முகம் பாரிய சூப்பரண்டென்ட் தொடர்ந்து பேசினார். ரெண்டு மாசம் முந்தி வரைக்கும் அவன் ஒழுங்காதான் வேலை பார்த்துட்டு இருந்தான். ஆனா இந்த ரெண்டு மாசத்துக்குள்ளே அவனோட நடவடிக்கைகளில் கணிசமான மாறுதல்கள் தெரிஞ்சது. மாறுதல்னா எப்படி? நிறைய லீவ் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். முந்தி சின்சியரா வேலை செஞ்சிட்டு இருப்பான். அவனோட டேபிளை தவிர வேறு எங்கேயும் ஆளை பார்க்க முடியாது. ஆனா இந்த ரெண்டு மாச காலத்தில் அவன் அங்கேயும் இங்கேயும் நின்று மத்தவங்க கிட்ட வெட்டி அட அரட்டை அடிக்கிறதை சில முறை பார்த்துட்டேன். நீங்க அவனை வார்ன் பண்ணலையா? லேசா கடிஞ்சுக்கிட்டேன். ஆனா அவன் மாறலை. அப்படி மாறலைன்னா நீங்க மேலதிகாரிகளுக்கு நோட்டு போட்டு வைக்கணும் இல்லையா? வேற யாராவது இருந்தா எப்பவோ அதை செஞ்சு ஒரு மெமோ இஷ்யூ பண்ணியிருப்பேன். ஆனா கோபால் பல வருஷமா தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்தவன். ஏன் திடீர்னு இப்படி ஒழுங்கீனமானான்னு யோசனை பண்ணினேன். ஏதாவது மனவியல் ரீதியா பிரச்சனையா இருக்குமோன்னு கவலைப்பட்டேன். அவசரப்பட்டு ஒருத்தன் மேல பிளாக் மார்க் விழ வைக்க நான் விரும்பலை. அப்படின்னா அவனை கூப்பிட்டு பேசுனீங்களா? இல்ல, சந்தர்ப்பமே நேரமோ அமையல. இந்த சனிக்கிழமை சாயந்தரம் ஆபீஸ் முடிஞ்சப்புறம் அவனை இருக்க சொல்லலாம்னு இருந்தேன். இப்போ அவனை கூப்பிடுங்களேன், நாங்க விசாரிக்கணும். சூப்பரண்டென்ட் உதட்டை பிதுக்கினார். அவன் ஆபீஸுக்கு வரலை, நாலு நாளைக்கு லீவ் போட்டிருக்கான். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டார்கள் விஜயகுமாரும் சந்திரமோகனும். சந்திரமோகன் கேட்டார், அவனோட வீட்டு விலாசம் கொடுங்க. விசாரணையை முடித்து கொண்டு முப்பதாவது நிமிஷம் கோபாலின் வீட்டை அடைந்தார்கள். வீட்டுக் கதவில் பெரிய பூட்டு மஞ்சள் புன்னகை பூத்தது.
அத்யாயம் பத்து. கிருஷ்ணா கேட்ட கேள்விக்கு சில வினாடிகள் கழித்து பதில் சொன்னான் அந்த ஆசாமி. இங்கே நீ என்ன வேலை செய்ய போறேங்கிறத எம்டியே உங்ககிட்ட சொல்லுவார். கிருஷ்ணா படபடத்தான். அதுக்கு இல்லைங்க, நான் செய்ய போற வேலையை பத்தி முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி எம்டி கிட்ட பேசலாமே. அவர் கேட்குற கேள்விகளுக்கும் டான் டான்னு பதில் சொல்லி அவர் அசத்தலாமே. அவன் நிக்கோடின் பற்களை காட்டி சிரித்தான். நீ அவரை அசத்தவெல்லாம் வேண்டியதில்லை. நான் சொன்னா உனக்கு வேலை கிடைச்சிரும். உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக பொதுவான கேள்விகள் தான் கேட்பார். அந்த கேள்விகளுக்கு வெளிப்படையான பதிலை சொன்னா போதும். ஆர்சி கட்டிடத்தின் முன்பக்கம் நிழலான இடத்தில் பைக்கை நிறுத்தினான் அவன். கிருஷ்ணா பில்லியனை விட்டு இறங்கினான். சுவர்கள் பாம்பே மொசைக்கினால் சாம்பல் நிறத்தில் இழைக்கப்பட்டிருந்தன. ஜன்னல் சதுரங்கள் சிவப்பு வர்ண பெயிண்டுகளால் கட்டம் கட்டப்பட்டிருந்தன. கம்பெனியின் விஸ்தாரமும் அமைப்பும் கிருஷ்ணாவுக்கு பிடித்திருந்தது. பிரமிப்போடு அவன் பின்னால் நடந்தான். இருபுறமும் சூழ்ந்த சுவர்களுக்கு மத்தியில் வராந்தா சென்றது. வராந்தா நெடுக்கத்துக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் மாறி மாறி பூந்தொட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. Managing director. Laminated கதவில் உலோக எழுத்துக்கள் அப்பியிருந்தன. ஆசாமி கிருஷ்ணாவிடம் வராண்டாவிலிருந்த பாலிமர் நாற்காலியை காட்டினான். இதில் உட்கார்ந்துரு, நான் எம்டியை பார்த்து பேசிட்டு வரேன். கிருஷ்ணா தலையாட்டி விட்டு அந்த நாற்காலியில் நிரம்பி அவன் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே போனான். சுழல் நாற்காலிக்கு தன்னை கொடுத்திருந்த எம்டி சக்கரவர்த்தி நிமிர்ந்தார். அவனை பார்த்ததும் புன்னகைத்தார். வா முகுந்த். முகுந்த் அத்தனை நேரமாய் அடக்கி வைத்திருந்த பதற்றத்தை அந்த நிமிஷம் வெளியே காட்டினான். சார், நீங்க சொன்ன மாதிரியே பேசி கிருஷ்ணாவை நம்ப வச்சு இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன். முகத்தில் வெளிச்சம் பரவ தன் சின்ன கண்களால் முகுந்தை பார்த்தார் சக்கரவர்த்தி. எங்க அவன்? வெளியே உட்கார்ந்திருக்கான் சார். உள்ள கூட்டிட்டு வர்றது தானே? நேரா கூட்டிட்டு வந்திருப்பேன். ஆனா அவன் லேசா என்னை குழப்பி விட்டுட்டான். என்ன சொல்ற? எதிர்பாராத கேள்வியெல்லாம் கேட்டு குடைய ஆரம்பிச்சிட்டான். என்ன கேட்டான்? இந்த கம்பெனியில நான் என்ன வேலை பார்க்க போறேன்னு கேட்டான். சக்கரவர்த்தி சிரித்தார். இதுக்கா இப்படி பதட்டமாயிட்ட? எதையாவது சொல்லி அவன் வாயை அடைக்க வேண்டியது தானே? நான் ஒரு பொய்யை சொல்லி நீங்க வேற ஒரு பொய்யை சொல்லி அவனுக்கு சந்தேகம் தட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம திட்டமெல்லாம் பாழாயிடும். அவனுக்கு என்னதான் பதில் சொன்ன?
நீ செய்ய போற வேலையை பத்தி எம்டியே சொல்லுவார்னு சொல்லிட்டேன். அப்ப கூட்டிட்டு வா, அவங்கிட்ட என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லிக்கிறேன். முகுந்த் அரைக்கதவை லேசாய் திறந்து கிருஷ்ணாவை பார்த்து குரல் கொடுத்தான். உள்ள வா. கிருஷ்ணா இருக்கையை வேகமாக காலி செய்து அறைக்குள் பிரவேசித்தான். சக்கரவர்த்தியை பார்த்து பவ்யமாய் விஷ் பண்ணினான். தலையசைத்த சக்கரவர்த்தி இருக்கையை காட்டினார். உட்காருப்பா. கிருஷ்ணா சீட் நுனியில் அமர்ந்தான். முகுந்த் உன்னை பத்தி எல்லாம் சொன்னான். என்ன படிச்சிருக்க? பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியா? இல்லை சார், பிஏ சோசியாலஜி. சொல்லிக்கொண்டே சர்டிபிகேட்டுகளை கற்பம் தாங்கியிருந்த ஃபைலை அவரிடம் நீட்டினான் கிருஷ்ணா. அதை வாங்கி ஒப்புக்கு புரட்டினார். புரட்டிக்கொண்டே பேசினார். உன்னை இந்த கம்பெனிக்கு பிஆர்ஓவா போடலாம்னு இருக்கேன். அந்த வேலை செய்யறதில் உனக்கு சம்மதம் தானே? பிஆர்ஓவா? எஸ். கிருஷ்ணா புரியாத்தனத்தோடு அவரை பார்த்து கேட்டான். நான் என்ன செய்யணும்? ஃபேக்டரிக்கு தேவையான தகவல்களை வெளியிலிருந்து சேகரித்து தரணும். அதே மாதிரி ஃபேக்டரி பற்றின தகவல்களை வெளியே இருந்து வர்றவங்களுக்கு விளக்கமாக எடுத்து சொல்லணும். வெளியே இருந்து யார் வருவாங்க? ஃபாரின் கொலாபரேஷனில் இந்த கா ஃபேக்டரியை ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் ஒரு சின்ன கிராமத்தில் தொழிற்சாலை இருக்கிறதால பத்திரிகைக்காரங்க அடிக்கடி வருவாங்க. அதே மாதிரி பொதுநல நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் வந்துட்டு போவாங்க. நாம் பேக் ஃபேக்டரியில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுமான்னு சந்தேகப்பட வருவாங்க. சின்ன சந்தேகம்தான் சார். கேளு. இந்த ஃபேக்டரி எந்த வகையிலாவது சுற்றுப்புற சூழலை பாதிக்குமா? சர்டன்லி not. நிச்சயமா பாதிக்காது. ஃபெர விதி மீறல்கள் ஏதாவது இருக்கா? இல்லவே இல்லை. ரிசர்வ் பேங்கின் அனுமதியோட தான் கொலாபரேஷன் பண்ணிக்கிட்ட கம்பெனிகளுக்கும் நமக்கும் பண பரிவர்த்தனை நடக்குது. அரசாங்கத்துக்கு நீங்க திறந்த புத்தகமாக தான் இருக்கீங்க. ஆமா. அப்படின்னா சந்தேகத்தோட வர்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு என்ன அவசியம்? முகுந்த் லேசான கோபத்தோடு அவனை பார்த்தான். கிருஷ்ணா, நீ வேலை தேடி இங்க வந்திருக்க. உன்னை இன்டர்வியூ பண்றதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ எம்டிஏ இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்க. சக்கரவர்த்தி அவனை கையமர்த்தி விட்டு கிருஷ்ணாவை பார்த்து சிரித்தார். நீ கேட்டது நியாயமான கேள்விதான். அவங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லலைன்னா அவங்க நம்மை பத்தி தப்பா பிரச்சாரம் பண்ணிடுவாங்க. சுற்றுப்புற கிராம மக்கள் அதை நம்பி எதிர்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அனாவசியமான தலைவலிகளை சந்திக்க வேண்டி வரும். வர்றவங்களை எல்லாம் சந்திச்சு விளக்கம் கொடுக்க எனக்கு நேரமில்லை. அதனால என் சார்பா உன்னை நியமிக்கிறேன். இப்போ உன் சந்தேகமெல்லாம் தீர்ந்ததா? தீர்ந்தது சார். இங்கே வேலை பார்க்க உனக்கு சம்மதம் தானே? கிருஷ்ணா ஒரு நொடி தயங்க சட்டென சொன்னான் சக்கரவர்த்தி.
சம்பளத்தை பத்தி இன்னும் பேசலையே, அதான் தயங்குறேன்னு நினைக்கிறேன். கன்சாலிடேட்டட் பே மாசம் ஐந்தாயிரம் ரூபா. அவர் சொல்ல கிருஷ்ணா சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனான். Thank you very much sir. Okay, நீ நாளைக்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணிடலாம். கிருஷ்ணா அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு இருக்கையை விட்டு எழ முயற்சித்தான். கிருஷ்ணா, ஒரு நிமிஷம். என்ன சார்? உன்னோட காதலி இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரிமோட் சென்சிங்க்கு ஜாயின் பண்ணிட்டாளா என்றார் சக்கரவர்த்தி.
தொடர்ந்து கதையை கேட்க கவிராஜ் ஆடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். அடுத்த அத்தியாயங்கள் விரைவில்.